ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உடையவரின் உபதேச மொழிகள், சரம சந்தேசம், விரோதி பரிகாரங்கள், தொகுப்பு, விளக்கம். அனுதினமும் ஒரு நாழிகை பொழுதாகிலும் தனதாச்சாரியனின் ஞான குண வைபவங்களை நினைவு கூர்ந்து கொண்டாட வேணும். குரும் பிரகாஷயேத்தீமான் என்றொரு பிரசித்த வச்சனம் உண்டு. ஸ்வாச்சாரியனுடைய ஞான பக்தியாதி மேன்மைகளை பிறரறிய சொல்லி போது போக்க வேண்டும். ஸ்வாச்சாரியனோடு குரு பரம்பரையில் மற்றுமுள்ளவர்களையும் சேர்த்து இங்கு கொள்ளலாம். தினமும் ஒரு நாழிகை பொழுதாகிலும் நம்மாழ்வார் மற்றும் இதர ஆழ்வார்களின் அருளிச் செயல்களையும் ஆச்சாரிய ஸ்ரீசூக்திகளையும் பிரீத்தி விஸ்வாசங்களுடன் அனுசந்திக்க வேண்டும். நித்தியமும் அருளிச்செயல் அனுசந்தானம், பகவத் விஷயம் மற்றும் கிரந்த காலக்ஷேபமும் விஸ்வாசபூர்வகமாக நடக்க வேணும். இவை கற்றல், தகுதியிருந்தால் கற்பித்தல் இவற்றில் போதுபோக்க வேணும்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.